PachaiPattaniPulav, அதுக்கு பொருத்தமான உருளைக்கிழங்கு ஃப்ரை. இது ரெண்டுமே லஞ்ச் பாக்ஸ்க்காக இருந்தாலும் நீங்கள் செய்து கொடுத்து விடலாம். ஒரு சில சமயத்தில் வீட்டில் குழம்பு வைக்க முடியாத நேரத்தில் வீட்டில் இந்த பொருள் இருந்துச்சுன்னா ஈஸியாக செய்யலாம். அதுக்கு ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அரை கைப்பிடி அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கிறேன். புதினா கொத்தமல்லி நல்லா க்ளீன் பண்ணி அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலு பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நாலஞ்சு சின்ன வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயத்துலேயே சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பீஸ் வந்து இஞ்சி வந்து தோல் சீவிட்டு நல்லா அலசிட்டு அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு பற்கள் சேர்த்துட்டு இதை லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணி எதுவும் சேர்த்த வேணாம், சும்மா லைட்டாக கொர கொரப்பாக இந்த அளவு அரைச்சா போதும். நம்ம இப்போ இந்த புலாவ் செய்கிறதுக்கு ஒரு குக்கர் தான் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரே ஒரு ஸ்டார் அனிஸ் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கிராம்பு, ஒரு ரெண்டு பட்டை இது போல் உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் ஒரு மீடியமான பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். லைட்டாக வெங்காயத்தோட பச்சை வாசம் போக வதங்கணுன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா தான் இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குங்க, அந்த புலாவ் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதோடைய பச்சை வாசம் போக லைட்டாக மிக்ஸ் கொடுத்துட்டு நான் இந்த புலாவ் செய்யறதுக்கு பச்சை பட்டாணி தாங்க யூஸ் பண்ணிக்க போகிறேன். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டினா காஞ்ச பட்டாணி இருந்தால் ஊற வச்சுட்டு சேர்க்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது பொங்கல் சீசனுங்கிறதுனால இது சீசன் நிறையாவே கிடைக்குது. இப்போ ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் கொடுத்துட்டு அதே கப்பில் மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இந்த கப்பில் தான் ரெண்டு கப் அளவுக்கு ரைஸ் வந்து எடுத்திருந்தேன். ரெண்டு கப் ரைஸுக்கு மூணு கப் தண்ணி சேர்த்துனா சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை லெமன் வந்து புளிப்பு சுவைக்காக புளிஞ்சு கொடுத்துக்கிறேன். ஒரு சின்ன லெமனில் பாதி அளவு தான் நான் சேர்த்துக்கிறேன், இதுவே சரியாக இருக்கும். இப்போ இதில் ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து சேர்த்துக்கிறேங்க. பிரியாணி இலை வந்து இந்த டைமில் சேர்த்துக்கிறேன், நல்லா கொஞ்சம் மணமாக இருக்கும், அதனால சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தாளிக்கும் போது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரைஸ் வந்து சேர்த்துக்கிறேன். பாசுமதி ரைஸ் நல்லா அளந்துட்டு அலசிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச அரிசியை தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடிய விட்டுட்டு சேர்த்துக்கிறேங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முக்கால் வாசி தண்ணி வற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம மூடி போட்டு குக்கர் ரெண்டு விசில் வைக்கணும். குக்கர் மூடியை போட்டு நீங்கள் பாஸ்மதி அரிசிக்கு பதில் துளசி பச்சை அரிசி, ஜீரக சம்பா அரிசி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு விசில் வரட்டும். இன்னொரு அடுப்பில் வந்து உருளைக்கிழங்குக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து பற்கள் பூண்டு பொடியாக நறுக்கிறதை சேர்த்துட்டு இது கூடவே ஒரே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். ப வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கிட்டு ஒரே ஒரு பழம் தக்காளி பழம் கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். ஒரு அடுப்பில் ரைஸ் வச்சு விட்டுட்டு அடுத்த அடுப்பில் நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கை மட்டும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி முந்நூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா இது போல் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுப்பை மீடியமாக வச்சு வைங்க. அப்போக்கப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் இது போல் கீரி சேர்த்துக்கிறேன். இது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. லாஸ்ட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சோம்பு தூள் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரை சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் லைட்டாக மிக்ஸ் கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு ஃப்ரை ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம புலாவை பார்க்கலாம். கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் வந்திருக்குது. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். புலாவ் ஒரு தட்டில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. வீட்டில் குழம்பு வைக்க முடியாத நேரத்தில் அவசரத்துக்கு நல்லா சூடாக இதை செஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்தது லஞ்ச் பாக்ஸ் ரைஸ்க்கு கூட வேலைக்கு போகிற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்து எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ பச்சை பட்டாணி உங்களுக்கு சீசன் தான். அந்த சீசனில் இந்த புலாவ் வந்து செய்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. செய்து பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள்.